ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து குப்பைமேனி செடிங்க. இது வந்து ரோட் சைட்லலாம் இருக்கும். காட்டுக்குள்ளாரையும் நிறையா முளைச்சிருக்குங்க. மழை காலத்துலலாம் முளைக்கும். இப்போ மழை பெஞ்சிருக்கிறதுனால கோழிக்கெல்லாம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் வந்துட்டு இந்த செடி கிடச்சுங்க. ஃபஸ்ட் டைம் போடுறீங்கன்னா கட் பண்ணி சின்ன சின்னதாக போடுங்க. ஏன்னா சாப்பிட்டு பழக்கம் இல்லைன்னா சாப்பிடாதுங்க. நல்லா பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அப்படியே பிடுங்கிட்டு வந்து போடலாங்க. இது கூட கீழாநெல்லியும் கிடச்சுன்னா ரெண்டும் கீழாநெல்லியும் இதுவும் அரைச்சி கூட தீனி தீவனத்தில் கூட கலந்து வைக்கலாங்க. கோழி சாப்பிடல அப்படின்னா இதை குப்பைமேனி கீழாநெல்லி எல்லாமே அரைச்சி துளசி கொஞ்சம் அரைச்சி தீவனத்தில் கலந்து வச்சாலும் சாப்பிடுங்க. இல்லை தண்ணீர் கூட கலந்து வைக்கலாம். எவ்வளோ தான் வந்துட்டு நாட்டு மருந்து கொடுத்தாலும் வந்துட்டு இங்கிலீஷ் மெடிசனும் வந்துட்டு சைட் பை சைட் கொடுத்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு உடனே ரிசல்ட் கிடைக்காது. இங்கிலீஷ் மெடிசன் மாதிரி இன்றைக்கி வச்சா நாளைக்கு சரியாயிரும் அப்படின்லாம் வந்துட்டு கிடைக்காதுங்க. இது வந்து வருமுன் காப்போம். முன்னாடியே வந்துருச்சுன்னா முன்னாடியே வர்றதுக்கு முன்னாடியே இதை வந்துட்டு பண்ணலாங்க. வந்ததுக்கப்புறம்னா இங்கிலீஷ் மெடிசன் தான் வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா சீக்கிரம் வந்துட்டு இன்றைக்கி வச்சோம்னா நாளைக்கே க்யூர் ஆகணும் அப்படின்னா இங்கிலீஷ் மெடிசன் தாங்க. சைட் பை சைடு வந்து இங்கிலீஷ் மெடிசனும் கொடுத்தோம்னா சீக்கிரம் வந்துட்டு இதாகுங்க. எதுவும் சைடு எஃபெக்ட்லாம் வராது. இங்கிலீஷ் மெடிசனும் கொடுத்துட்டு இதுவும் கொடுத்தோம்னா எதுவும் சைடு எஃபெக்ட்லாம் வராதுங்க. அதனால் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.